குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு மனசு பேசுது.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன நியூஸ் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ tamil சினிமால ஸ்ட்ரைக் போயிட்டு இருக்கு. தயாரிப்பாளர் சங்க சார்பில் மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து எந்த ஒரு புதிய படமும் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகல. மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து எந்த ஒரு படத்துக்கான ஷூட்டிங் நடக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள்ல நடக்கக்கூடிய எந்த ஒரு படத்துக்கான tamil படத்துக்கான ஷூட்டிங் நடக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து tamil cinema முடங்கி கிடக்கும் நிலையில ஒவ்வொரு நாளும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில tamil cinema இயக்குனர்கள் மற்றும் tamil cinema தயாரிப்பாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த மீட்டிங்ல எதிர்பாராத விதமா எஸ்டிஆர் அவர்கள் கலந்துகிட்டாங்க. ஓவராலா அந்த இயக்குனர் சங்கமே வியந்து பார்த்தாங்க இந்த இடத்துல எஸ்டிஆர் அவர்கள் வந்தது. மேலும் எஸ்டிஆர் அவர்கள் இயக்குனர் சங்கத்துல ஒரு உறுப்பினரா இருக்கிறனால அந்த கூட்டத்துல கலந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அந்த கூட்டத்துல கலந்துகிட்ட எஸ்டிஆர் அவர்கள் தன்னுடைய கருத்தை என்ன பதிவு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி நடிகர்களுடைய சம்பளத்தை குறைச்சா மட்டும் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிராது. tamil சினிமால இருக்கிறதே பத்து பெரிய நடிகர்கள் தான், அதுல நானும் ஒருவனா இருக்கேன் ஆண்டவனோட கிருபையில. மேலும் எங்களுடைய சம்பளத்தெல்லாம் குறைச்சிட்டா மட்டும் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிராது. தயாரிப்பாளர்கள் கருப்பு பணத்துல படத்தை எடுக்கிறத முத நிப்பாட்டணும், முறையான முறையில வரி கட்டணும், கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் எவ்வளவு கடன் வாங்குறாரு, அதுக்கு எவ்வளவு வட்டி கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தினுடைய ஹீரோக்கு தெரியணும். இதெல்லாம் சரி பண்ணாலே இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா பேசியிருக்காரு. இந்த கருத்தை கேட்ட உடனே தயாரிப்பாளர்கள் ஃபர்ஸ்ட் என்ன குற்றம் சாட்டு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பெரிய ஹீரோக்களுக்கு சம்பளம் குறைச்சாலே இதுக்கு முடிவுக்கு வரும் சொன்ன தயாரிப்பாளர்கள் எல்லாம் சிம்பு கருத்தை கேட்டு பயங்கர ஆச்சரியமும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. ஸோ எஸ்டிஆர் பேசினதை கேட்டு நடிகர் VISHAL அவர்கள் பாராட்டி இருக்காரு. ஸோ கட்டி பிடிச்சி பாராட்டி கரெக்டான கருத்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்த்துக்களையும் அவருடைய கருத்துக்கும் அவர் வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு VISHAL அவர்கள். இதனை தொடர்ந்து இந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் நடிகர் VISHAL அவர்கள் செய்தியாளர்களுடைய சந்திப்பில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்கள் கோரிக்கையை முழுமையாக நிறைவேறும் வரை வேலை நிறுத்தம் தொடரும், இது குறித்து விவாதிப்போம். டிஜிட்டல் சேவை அமைப்பினரிடம் பல சுற்றுகள் பேசிவிட்டோம், இனி பேச்சுவார்த்தைக்கு ஒன்றுமில்லை, இனி பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை. பிரச்சனை தீர்வதற்கு டிஜிட்டல் சேவை அமைப்பினரும் தேட்டர் உரிமையாளர்களும் தான் பேச வேண்டும். வேலை நிறுத்தம் தொடர்பாக kamal haasan ஐ சந்தித்து விளக்கியிருக்கிறேன், விரைவில் ரஜினியை சந்தித்து பிரச்சனைகளை எடுத்து கூறுவேன் என்றார். இந்த வேலை நிறுத்தம் தொடர்பாக நடிகர் VISHAL அவர்கள் kamal haasan ஐ சந்திச்சு பேசினாரு. அதே மாதிரி ரஜினியும் சந்தித்து பேச போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த வீடியோ பத்தி, அதாவது சிம்பு பேசின கருத்தை பத்தியும் VISHAL அவர்கள் பேசின கருத்தை பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணலாம்.